காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போ தான் வந்தேன். வரும்போது இந்த கேஸ் கடைக்கு போயிட்டு வந்தேன். இண்டியன் கேஸ் நம்மளுது. ஏன்னா அங்கே இப்போ வந்து என்னென்னா கேஸ் புக்குக்கும் நம்ம ஆதார் கார்டும் எடுத்துகிட்டு போகணும். எடுத்துன்னு போயிட்டு அதில் என்ட்ரி வைக்கணும். ஐ மீன் ஆதார் நம்பர் வந்து கேஸ் நம்பரோடு லிங்க் கொடுக்கணும் அப்படின்னு இப்போ ஒரு இது வந்திருக்கு. சில இடத்துலலாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எங்கள் சென்னையில் தாம்பரத்தில் எங்கள் பிரதர்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்னாங்க இதை மாதிரின்னு. சரின்ட்டு நானாக வந்து நம்ம வீட்டுக்கு கேஸ் போட வருவார். அவர் கேட்டேன், என்னம்மாண்ணா? ஆமாம் சார், அவர் வந்திருக்கிறேன். ஏதோ இன்ஃபர்மேஷனே வரலையாப்பா நம்மளுக்கு என்ன? இல்லை சார், அது வரும், நீங்கள் வேணால் அப்படி அந்த சைடில் வரும்போது நீங்களே அந்த கேஸ் புக்கும் அந்த ஆதார் நம்பரும் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க என்ட்ரி போட்டு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி கேஸ் புக் எடுத்துன்னு போனேங்க. கேஸ் புக் பாருங்கள், நான் பைண்டிங்லாம் பண்ணிக்கிறேன் எப்படி இல்லை பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ இந்த கேஸ் புக் வந்து தொண்ணூற்றி ஆறில் கொடுத்ததுங்க. இது வரைக்கும் அப்புறம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணவே இல்லை ஆச்சுங்களா. தொண்ணூத்தாறுலேருந்து இப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வரைக்கும் ரன்னிங்லேயே இருக்குது. அது முன்னெல்லாம் கேஸ் புக்கு வாங்கினோன்னு என்ட்ரி வைப்பாங்க, கேஸு அந்த கையெழுத்து போட்டு என்ட்ரி வைப்பாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாதுங்க, எல்லா மெசேஜும் நம்மளுக்கு ஃபோன்லேயே வந்துடுது. புக் பண்ணும்போதே உங்கள் இது புக் பண்ணியாச்சு, இன்னும் ரெண்டு நாள் வரும் அப்படின்னு மெசேஜ் வருது. அதுக்கப்புறம் ரேட்டும் கொடுத்துட்றாங்க, இன்வாய்ஸ் நம்பர் அது இதுன்னு எல்லாமே நன்மை வருது. அவர் கேஸ்காரன் வந்து கேஸ் போட்டோன்னே கேஸ் புக்கு கேட்குறத விட சார் உங்கள் ஃபோனில் ஒரு ஓடிபி வரும் பாருங்கன்றாங்க. சரி, அந்த ஓடிபி நம்ம சொன்னோன்னே ஆ ஓகே சார்ன்ட்டு போகிறாங்க. அது கேஸ் அமௌண்ட் இப்போ வந்து எட்நூற்றி இருபதுங்க. அதான் எட்நூற்றி பதினெட்டு அப்படின்னு வைங்களேன், அது எட்நூற்றி இருபதுன்றாங்க. அது எக்ஸ்ட்ரா தேர்ட்டி ருபீஸ் ரவுண்டாக கேட்குறாங்க. தொள்ளாயிரத்தி எழுபதுனா ஆயிரம், தொள்ளாயிரத்தி இருபதுனா தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படி தான் கேட்குறாங்க. நம்மளும் சரி அதெல்லாம் பார்க்கல. சரி, ஏன்னா நம்ம இதுக்குன்னு அங்கே போயிட்டு எடுத்துகிட்டு வரணும்னா அது வண்டியில் டூ வீலர்லாம் எடுத்து வர முடியாது, கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. இதுனா கொஞ்சம் அவங்களே கவர்மெண்ட் வந்து போட்டுடுறாங்க. அவங்களே வந்து கரெக்டாக நான் ஒவ்வொரு வாட்டி வரும்போது அந்த சீல் இருக்கான்னு கேக் பேப் செக் பண்ண சொல்லுவேன். அதெல்லாம் பார்த்துட்டு போடுவாங்க. ஏன்னா நம்மளும் அது உஷாராக பார்த்துக்கணும். உங்கள் வீட்டில் ஏன்னா சிலிண்டர் எடுத்து வந்து போடும்போது அது செக் பண்ணுப்பா, சீல்லாம் கரெக்டாக இருக்குதா பாருங்க. சம்டைம்ஸ் இந்த உள்ளே இருக்கிற வாசர் வந்து கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா அந்த சிலிண்டரில் நீங்கள் கேஸு காலி ஆகிடுச்சுன்னா நம்ம ஆர்டினரியாக போய் போடுவோம். போட்டு அந்த ரெகுலேட்டர் போடும்போது அந்த கேப்பில் அந்த கேஸ் லீக் ஆகும், புஷ்ஷுன்னு சவுண்டு வரும். வந்துச்சுன்னா லீக் ஆச்சு, அது உடனே நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இவனுக்கு ஃபோன் பண்ணி தான் இவங்களை வர வைக்கணும். நம்மளாம் எந்த முயற்சி எடுக்கக்கூடாது. பொதுவாகவே கிச்சன்லாம் அந்த விண்டோ ஜன்னல்லாம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஓப்பன் பண்ணியே வைக்கணும். காற்றோட்டமாக தான் சமையல் பண்ணணும் அப்படின்னு வச்சிடணும். சில ரூல்லாம் இருக்குது. எல்லார் வீடும் அப்படி இருக்குமான்னு சொல்ல முடியாது. சில வீட்டில் கிச்சனும் கிச்சனோட பெட்ரூம் இருக்கும், அப்படியே இருக்குது இல்லையா, அதையும் பார்க்கணும். ஏன்னா என் வீட்டில் அந்த இன்சிடென்ட் நடந்துருக்குங்க. நான் வந்து இந்த ஸ்டவ் சேஞ்ச் பண்ணேன், டூ டூ பர்னரை விட்டு த்ரீ பர்னருக்கு வாங்கினேன். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. ஏன்னா இது கொஞ்சம் போயிட்டுன்ட்டு வாங்கிட்டேன். வாங்கிட்டு அதுக்கு நான் அந்த பைப் கனெக்ஷன் அது இதெல்லாம் அவனே கடைக்காரனே வந்து அழகாக பண்ணிவிட்டு போனாங்க. அப்புறம் இந்த சிலிண்டர் மாற்றுமா மாற்றினா இந்த ரெகுலேட்ரு அதுக்கு செட் ஆக மாட்டேது. ஐ மீன் அந்த கேஸ் வந்து நான் கவனிக்காமல் வாங்கிட்டேன். அது உள்ள சின்ன ரப்பரு வால்வு இருக்கும், அது போடலைன்னா அந்த வால்வு கொஞ்சம் லூஸ் ஆகிட்டா கூட லீக்கேஜு சான்ஸ் வரும். போட்ட பாருங்க, ஒரு சவுண்டு புஷ்ஷுன்னு வந்தது. கேஸ் பார்த்துட்டு நெருப்பு அந்த ஃபயர் டப்புன்னு ஒரு ஸ்டவ் மேலேயே வந்துடுச்சு. உடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோன் பண்ணேங்க. இப்போ தான் நல்லா கேட்டுக்கோங்க. ஃபோன் பண்ணேன். அதான் நம்ம திடீர்னு நம்ம வந்து ஃபோன் பண்ணால் யாரும் எடுக்க மாட்டாங்க. இந்த கேஸ் புக்கில் டோல் ஃப்ரீ அப்படின்னு இந்த நம்ம பில்லு கொடுப்போம் இல்லையா, அது பழைய பில்லு இப்போ தராங்க. இந்த டோல் ஃப்ரீன்னு இருக்கும். இதில் நம்பர் பண்ணால் எடுக்கலை. அப்புறம் வந்து எமர்ஜென்சி நம்பர் இருக்குது, அதில் பண்ணோடனே எடுத்தாங்க. எடுத்து எங்கன்னா உங்கள் கம்பெனிக்கே சொல்லுங்க நாங்கள். இது நடக்கும்போது இந்த ஃபயரு கேஸ் வரும்போது ஏழு இருபதுங்க மார்னிங்கு. இனிமேல் தான் சமையல் பண்ணணும், வெளியே கிளம்பணும், இவ்வளோ வேலை இருக்குது. இந்த இதில் நடக்கிறது இது. அப்புறம் ஏழு ஃபோன் பண்ணி அந்த கேஸ் கம்பெனி போனால் அவங்க எப்படி ஒம்பது மணி தான் வருவாங்க. அப்புறம் அவங்க அது இன்னொரு நம்பர் சொன்னாங்க. அந்த நம்பர் சொல்லி டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்து வேறு எமர்ஜென்சி நம்பர் கொடுத்து இவ்வளோ வேலை இருக்குது. இந்த பில்லுலேயே ரெண்டு மூணு நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த நம்பரும் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுறது இல்லைங்க. அது நல்லா கவனிங்களேன். அப்புறம் டோ கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வீட்டுக்கு கேஸ் போடுறவனுடைய நம்பரை இருந்தது, அதை வச்சு கண்டுபிடிச்சோன்னே, சார் எங்கே சார் நான் வந்து பார்க்குறேன்ட்டு உடனே அவர் வந்தாருங்க. வந்து பார்த்துட்டு அவர் ட்ரை பண்ணார், முடியல. அப்புறம் என்னென்னு பார்த்துட்டு அப்புறம் இந்த வால்வு போயிட்டுன்னு சொல்லி இந்த வால்வை மாற்றினாங்க. இதுக்கு நடுவில் இந்த டோல் ஃப்ரீ நம்பர் இது போயிட்டு நான் நான் ரெண்டு மூணு நம்பர் நான் ட்ரை பண்ணிட்டேன். இது நம்ம இருக்கிறது காஞ்சிபுரம், டெல்லி வரைக்கும் போயிடுச்சுங்க மேட்ரு, இந்தியன் க கம்பெனிக்கே போயிடுச்சு. அப்புறம் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, ஹிந்தியில் தான், ஏன்னா டெல்லி ஆச்சு இல்லை, ஹிந்தியில் தான் பேசுகிறாங்க. சார் வந்தாச்சா இருந்தாச்சான்னு. நான் எதுவும் ரெஸ்பான்ஸ் இன்னும் வரல, ஏன்னா எனக்கு பயமாக இருக்குது, இந்த கேஸ் என்ன ஆகிட போதும் அப்படி பேசிட்டு இருந்தேன். சரின்னு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம லோக்கல்லையே கேஸ் சிலிண்டர் வந்து ஆளுங்க வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்தாச்சுங்க. கொடுத்து அந்த வால்வு போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக இருந்ததுங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு டெல்லியிலேருந்து ஃபோன் வருது. ஆ அரே சாப் now clear now கிளியர்ன்றான். பார்த்தேன் இவர் ஹிந்திக்கார் போலன்ட்டு தமிழில் பேசுங்க அப்படின்னு. உடனே தமிழ் நை சாப் தமிழ் நை சாப்னாரு. அப்போ எனக்கு ஹிந்தி தெரியாதுப்பான்னு சொல்லி நான் கட் பண்ணிட்டேன். ஏன்னா அவர் நம்மளுக்கு வந்து எது கேளுங்க. அப்புறம் மறுபடியும் வந்தார். சார் தமிழ் என்னது சோட்டா சோட்டா மாலும் அண்ணார். நீ அந்த சோட்டா சோட்டத்தே மாலு நான் பேசுகிறேன்னு. அப்புறம் அவர் இப்போ கிளியர் ஆயிடுச்சா கிளியர் ஆயிடுச்சான்னாரு. இப்போ தான் சரியாச்சு அப்படின்னு நான் சொன்னேன் தமிழில். அதுக்கப்புறம் அவர் என்ன கேட்குறாருன்னா, ஏன்னா அவர் கேஸ் க்ளோஸ் பண்ணணும், அதுக்காக சார் நீங்கள் அதில் ஒரு இன்வாய்ஸ் நம்பர் வரும், இப்போ மெசேஜில் கிளியர் ஆகிடுச்சுன்னா அந்த நம்பர் வரும், அந்த நம்பரை மட்டும் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் கேஸ் க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னு இங்கே ஹிந்தியில் சொல்கிறேன். நான் இப்போ எனக்கு புரிஞ்சிச்சு சொன்னது, கேஸ் க்ளோஸ் பண்ணுவேன், இந்த ஃபைல் க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னாரு. ஓ, இது ஹிந்திலே க்ளோஸ் பண்ணான்ட்டு, அப்பா நீ தமிழில் சொன்னால் தான் எனக்கு புரியும், தமிழில் சொல்லுன்னா தமிழ் நை மாலும் சார்னாரு. அப்போ நை நை அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். ஆனால் அன்றைக்கி மட்டும் எனக்கு மூணு நாள் ஃபோனுங்க அதே நம்பர்லேருந்து வருதுங்க. வந்துட்டு முதல்ல ஹிந்தி பேசினா பாருங்கள் அவரே, அப்புறம் கொஞ்சம் இங்கிலீஷில் பேசினாங்க, அப்புறம் தமிழ்லேயே பேசினாருங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியம், தமிழில் ரொம்ப சூப்பராக பேசினார். இது மாதிரி ஆ சார் உங்களுக்கு முடிஞ்சிடுச்சான்னு. இப்போ எப்படி தமிழ் தெரியும் சார்? நான் தான் சொன்னேன் இல்லையா நை நை மாலும்னு, நல்லா பேசுகிறாங்க. அதாவது நான் என்ன சொன்னேன்னா, தமிழ்நாட்டில் கொஞ்சம் தமிழில் பேசினா நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு அர்ஜென்ட்டில் பயத்தில் பதட்டத்தில் தான் நம்ம எங்கே பிடிச்சா கேஸ் ஆச்சு, வீடே டமால் ஆகிடும். இது ஸ்டவ் வரைக்கும் போகிற விஷயம் இல்லைங்க, வீடே ஒரு டெமாலிஷ் ஆகிடும். நிறைய கேஸ் நம்ம பார்த்துருக்கலாம், அதுக்காக தான். அப்புறமா தமிழில் பேசி ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணினார். அப்புறம் சாரி சார் ஆனால் நான் சொன்னேன், இது தமிழ்நாடுங்க, கண்டிப்பாக நீங்கள் தமிழ்லேயே பேசுங்க, யாருக்கும் ஹிந்தி தெரியாது, எல்லாருக்கும் இங்கிலீஷ் தெரியும்னு நினைக்காதீங்க, ஹிந்தி தெரியும்னு தமிழில் பேசுங்க, உங்களுக்கு புரியலனா உங்கள் கம்பெனியில் வச்சு தமிழில் பேச வைங்க அப்படின்னு சொல்லி அந்தந்த லாங்குவேஜ் பேசணும்னு சொன்னாங்க. அவளை ஓகே சார் thanks sir, அதாவது உங்கள் அட்வைஸுக்கு ரொம்ப நன்றி ஆகும்னார். ஓகேடா கண்ணன்னு வச்சுட்டேன் அப்படின்னு. இன்றைக்கி எதுக்கு போனேன்னா, அதான் இந்த ஆதார் கார்டுக்கும் இந்த கேஸ் புக்கும் லிங்க் கொடுத்தேன். கொடுத்தேன்னா அவங்க வந்து கம்ப்யூட்டரில் வச்சு பார்த்துட்டு சார் உங்களது எடுத்துட்டேன்ட்டு இந்த புக்கில் இந்த போட்டு நம்ம அந்த ஸ்டாம்ப் வச்சுருக்காங்களா, அது என்னடான்னா டன்னுன்னு போட்டிருக்காங்க. அதாவது முடிஞ்சிடுச்சு, சக்ஸஸ்ஃபுல்லி ஆகிடுச்சுன்னு. அப்புறம் மெசேஜும் வந்துட்டு சரின்னு. அப்புறம் பார்த்தா சார் ஒரு இந்த பைப் வாங்கிக்கோங்க, இந்த சிலிண்டர் பைப்புன்னு ஏதோ கொடுத்தாங்க. இது வந்து நம்ம கேஸ் சிலிண்டர் பைப்புங்க, தெரியுதுங்களா, உள்ளே இருக்குது. நான் சொன்னேன், இல்லைம்மா எங்கள் வீட்டில் நல்லா இருக்காது அப்படின்னு. இல்லை இல்லை இது வாங்கணும், இது நம்ம கம்பல்சரியா அப்படின்னு. ஆமாம் சார் கம்பல்சரி வாங்கணும். என்ன விலைன்னு பார்த்தா நூற்றி ஐம்பது. நூற்றி ஐம்பது தான் அதுலேயும் போட்டிருக்காங்க. ஆனால் அது நூற்றி ஐம்பதா என்னன்னு தெரில. ஏன்னா எந்த பைப்பும் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இது என்னமோ கவர்மெண்ட் ரேட்டுன்னு சொல்கிற மாதிரி கொடுக்குறாங்க. இது பேர் வந்து சுராக் சுரக்ஷா சுரக்ஷா எல்பிஜி ஓஸ் அப்படின்னு வருது, சரிங்களா. நூற்றி ஐம்பது ரூபாங்க. நான் தான் கேட்டேன், இப்போ வந்து புக் பண்ணுற வருவேன், பைசா இல்லாமல் வந்தால் என்ன பண்ணுவீங்க? அவங்க அதுக்கு என்ன சொன்னாங்க, இது உங்கள் சேஃப்டிக்கு தான் நான் பண்ணுறோம் அப்படின்னா. ஏன்னா அவங்க சொன்ன பாயிண்ட்டை நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காரணம், நம்ம வந்து அந்த பைப்பு மட்டும் மாற்றவே மாட்டோம். நான் ரெண்டு மூணு வீட்டில் பார்த்துருக்கேன், இந்த லீக்கேஜ் பைப்பு வச்சுட்டு அவங்க காலத்தை ஓட்டுவாங்க. என் எங்கள் ரிலேட்டிவ் வீட்டில் ஒரு ஒரு போயிட்டு ஏதோ கிச்சனில் டீ சாப்பிட்லான்னு போனால் அவன் டீ போடுறாங்க, அந்த ஸ்மெல் வருது, கேஸ் ஸ்மெல். அப்புறம் பார்த்தா அந்த அடுப்பில் ஜாயின் பண்ணுவான், அந்த இடத்துல ஒரு சின்ன மடிப்பில் அப்படியே விரி விரியாக ஹோல்ஸ் ஆகிருக்கு. அதாவது பிளேடு போட்டு அறுத்த மாதிரி அதுலேருந்து லீக் ஆகுது. அப்புறம் சொன்ன பிறகு தான் அவனுக்கு தெரிஞ்சு, அதுக்கப்புறம் அன்றைக்கே அவங்க லோக்கல் கடையில் போய்ட்டு ஏதோ கேஸ் கடையில் போய்ட்டு அங்கேருந்து வாங்கிட்டு வந்து மாட்டினாங்க. அதனால் அவங்க கொடுக்குறதும் நல்லது தான். அதான் கேட்டேன், பைசா இல்லாதவங்ககிட்ட எப்படி வாங்கணும்? பைசா இல்லை நான் சொல்கிறேன் சார், இது வாங்கிக்கோங்க, உங்கள் வீட்டில் சிலிண்டர் போட வரும்போது அவங்ககிட்ட கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு. ஆ ஓகே, அதுவும் நல்லதான் அப்படின்னா. இதான் விஷயங்க, வேறு ஒன்றும் இல்லை. கேஸ் சிலிண்டரு உங்கள் ஏரியாவில் வரலன்னா கூட நீங்களே போய் பதிவு பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது இதெல்லாம். ஏன்னா ஆதார் கார்டோடு புக்கை வச்சு நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி இந்த பைப் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க. கேஸ் விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. கேஸ் போட வரும்போது அவன்கிட்ட அந்த வால்வு அவனை செக் பண்ண சொல்லுங்கள். அந்த அவனே ஓப்பன் பண்ணி அந்த ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் மாதிரி வச்சு பார்ப்பாங்க, டெஸ்டர் மாதிரி வச்சு நான் சின்ன சவுண்டு வரும், வந்துச்சுன்னா ஓகே நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த வால்வு கொஞ்சம் தனியாக நீங்கள் கேஸ் சிலிண்டருக்கு அதில் லாக் பண்ணும்போது கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராப்ளம் கொடுக்கும். அதுதான் சொல்கிறேன். ஓகே, இதுதான் கேஸ். ஓகே, எல்பிஜியை பற்றி பேசியாச்சு. ஓகே, கேர்ஃபுல்லாக இருங்க, சேஃபாக இருங்க, ஜாலியாக இருங்க.